வீட்டில் யாருமா? எம்மா வீட்டில் யார் இருக்கீங்க?
ஆ இந்தா வரேன். ஏங்க வெறும் சத்தம் மட்டும் தான் வருது, ஆளை காணும். கரெக்டான வீட்டுக்கு தான் வந்திருக்கோமா?
கரெக்டான வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நீ கொஞ்ச நேரம் சத்தம் காட்டாம இரு.
சரிங்க, அதுக்கு போட்டு ஏன் இப்படி கத்துறிய?
நான் எங்க கத்துனேனா? அமைதியா தானே சொல்றேன்.
சீ, இதுக்கு தான் அந்த மனுஷன் பின்னாடி வரக்கூடாதுங்கிறது. யாருங்க உங்களுக்கு யார் வேணும்?
ஏம்மா புரோக்கர் கந்தசாமி சொல்லி விட்டாரு. வீட்டுல பெரியவங்க யாரும் இல்லையா?
ஓ, அவர் சொல்லி விட்டாரா? இருங்க இருங்க, இந்த கூப்பிட்டு வரேன் பெரியவங்கள. ஏங்க இதுவா பொண்ணு?
எனக்கு எங்க தெரியும்?
என்னங்க இப்படி அரை ட்ரௌசர் போட்டுட்டு அலையுது?
இதுதான் இப்போ ஃபேஷன், அதெல்லாம் கண்டுக்காத.
ஏங்க இந்த பொண்ணு வேண்டாங்க நம்ம பையனுக்கு. பொண்ணு பார்க்க வாரோம் தெரிஞ்சு ஒரு சேலையை கட்டிட்டு நிக்குதா பாருங்கங்க. இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஆகுமா? முதல்ல
நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு நல்லா தான் இருக்குது. இந்த பொண்ணை விட மிஞ்சின பொண்ணுலாம் நம்ம எடுத்துட முடியாது. இரு, முதல்ல யாரு பொண்ணுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ட்ரெஸ்ஸை விட்டு தள்ளுங்கங்க. உட்காருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லாம போய்கிட்டே இருக்குது.
இப்போ என்ன உனக்கு ஒரே ஏதாவது குறை பேசிக்கிட்டே இருக்கணுமோ? கம்முன்னு இருக்கியா இல்லையா?
எப்பா நான் எதுவும் பேசலப்பா. நான் என்ன பேசினாலும் தப்பு தான் கண்டுபிடிக்கிய. நான் இனி வாயே திறக்கல. பொண்ணு பார்க்க வந்திருக்கான் பாரு பொண்ணு. எங்க உள்ள ஆட்டக்காரிய வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறான் போல. எத்தே எத்தே, அட சொத்த, இங்கதான் நிக்கிற, காது கேட்கலையாக்கும். எத்தே, கிழவிக்கு உண்மையிலேயே காது கேட்கல போலயே. என்ன சொன்ன? நான் ஒண்ணும் சொல்லலையே அத்தை. அத்தை அத்தைன்னு தான் கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஏதோ கிழவின்னு சொன்னியே. அப்பதான் அத்தைன்னு சொன்னது கேட்டிருக்கல, அப்பமே சத்தம் தர வேண்டியதானே? நான் கிழவின்னு கூப்பிடுற வரைக்கும் அவ கூப்பிட்டுட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ? திருப்பி திருப்பி பேசாத, பல்ல உடைச்சு கையில இருந்துருவேன் பாத்துக்க. உங்களை போய் கூப்பிட வந்தேன் பாத்தியலா? நீங்க என் பல்லையும் உடைப்பிய வாயையும் உடைப்பிய என்னனையும் போங்க போங்க. ஏ பரட்ட சொல்லிடி கிழவி. என்னது கிழவியா? பின்ன நீ கிழவி இல்லாம அழகியா? அங்க திரும்பி நின்னு என்னடி பேசுற? நான் ஒண்ணும் பேசல, என்ன சொல்லுங்க. இப்ப எதுக்கு என்ன கிழவின்னு சொன்ன? நான் உங்களை போய் கிழவின்னு சொல்லுவேன் அத்தை? அழகின்னு தாத்தா சொன்னேன். உங்க காதுல கிழவின்னு விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நடிக்காத, நீ எப்படி ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமா ஆமா, உன்கிட்ட தான் நடிச்சாதான் நான் காலத்தை ஓட்ட முடியும். அங்க திரும்பி திரும்பி என்னத்த பேசிட்டு இருக்க? அட ஒண்ணும் இல்லம்மா. இப்ப என்ன? எம்மா தாயே, எதுக்கு என்ன கூப்பிட்ட? அதுக்கு பதில சொல்லு. அதுவா புரோக்கர் கந்தசாமி வேற சொல்லி யாரோ ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. புரோக்கர் கந்தசாமி எதுக்கு ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு விட்டுருக்கான்? அத்தை, வர வர உங்களுக்கு காது தான் கேட்கல நினைச்சேன், ஞாபகம் மறதியும் அதிகமாயிட்டே போகுது. இப்ப என்ன சொல்ற? நீங்க தானே மேல் வீடு போர்ஷன் காலியா இருக்குது, அதாவது ராயலா இருக்கிற ஆளா இருந்தா சொல்லுங்க, வீடு வாடகைக்கு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்கு வந்திருப்பாவ போல. பாக்குறதுக்கு நல்ல ராயலா தான் இருக்காவ, நீங்க போய் பேசுங்க. அப்படியா? இது முதல்லயே சொல்லி தொலைக்க வேண்டியதானே. தூர நவுலு, நான் யாருன்னு போய் பார்த்துட்டு வாரேன்.
கிழவி காசுன்னு ஒண்ணு பல்ல கட்டிட்டு போற பாரு, பணப்பேய் பிடிச்சவா. வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
உட்கார்றதுலாம் இருக்கட்டுங்க, தட்டு புட்டுன்னு பேசிட்டோன்னா வேலை முடிஞ்சு நாங்கள் கிளம்புவோம்.
இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க முதல்ல பாத்துட்டீங்கன்னா எங்களுக்கு திருப்தியா போயிரும்.
இப்போதான் பார்த்தோங்க.
இப்பதான் பாத்தியலா? நீங்க பார்த்ததவ சொல்லவே இல்லையே.
நாங்கள் பார்த்துட்டோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நாளைக்கு எங்கள் பையனை கூட்டு வந்து காட்டுறோம். நாங்கள் பார்த்துட்டோன்னு எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் பையன் வந்தால் நல்லா இருக்குமேன்னு தான் நாங்கள் முதல்ல பார்க்க வந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி. அப்ப மத்த விஷயம்லாம் பேசிடுவோமே கொஞ்சம்.
இதில் பேசுறதுக்கு என்ன இருக்கு? என் பையன் வரட்டு, அவனுக்கு பிடிச்சிருந்தா நாளைக்கு கூட பேசிக்கலாமே.
அவருக்கு எப்படி பிடிக்காம போவோம்? நாங்க அவ்வளவு சுத்தமெல்லாம் வச்சிருக்கோம்.
சுத்தமாவா?
ஏங்க அவங்க பொண்ணு எந்த நேரமும் மேக்கப்ல தானே அலையுது, அதைத்தான் சுத்தமா இருக்கான்னு சொல்லுவாவ போல.
ஓ அப்படியா, நான் வேற பயந்துட்டேன்.
சரிங்க, நாளைக்கு பையனை கூட்டிட்டு வரோம். ரூம்லாம் நல்ல வசதியா இருக்கும், ஜன்னலோரம் காத்து வரும், எல்லாம் பாத்துக்கோங்க. எங்க இந்த பொம்பளை என்ன சொல்றா?
அதாண்டி எனக்கும் ஒன்றும் விளங்கல. அவட்ட தெளிவா கேட்டுக்கிடுவோமா?
சரிங்க கேட்டுக்கிடுவோம். எங்க நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு ஒன்றும் புரியல. நீங்க எங்க வீட்டு மேல் மாடி போர்ஷனை வாடகைக்கு தானே பார்க்க வந்திருக்கீங்க?
ஐயோ இல்லைங்க, நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
பொண்ணா?
ஆமாங்க.
இங்க எங்க பொண்ணு இருக்கு? நாங்க மேல் வீட்டை வாடகைக்கு விடுறதுக்கு தானே புரோக்கர்ட்ட சொல்லி வச்சிருந்தோம்.
ஐயா அப்படியாங்க, அப்போ நாங்க தப்பான வீட்டுக்கு வந்துட்டோம் போல.
வீட்டை விசாரிச்சு பார்த்துட்டு வர மாட்டிய போல.
சரி அதெல்லாம் விடுங்க. உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஐடியா இருக்கா இப்போதைக்கு உங்களுக்கு?
எனக்கு எங்க பொண்ணு இருக்கு?
அந்த உங்களுக்கு பின்னாடி நிக்குது அந்த பொண்ணு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. என் பையனுக்கு நல்லா பொருத்தமா இருக்கும். அதான் உங்ககிட்ட கேட்குறேன்.
எடு செருப்ப. அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒன்பது வயசுல ஒரு பையன் இருக்கான். இப்போ அவளை பொண்ணு பார்க்க வரையலா? பொண்ணு அவ பொண்ணு கிடையாது, அவ ஆண்டி. அவளை போய் கேட்டு வந்திருக்கிய. நாங்களே எங்க உள்ள பைத்தியக்காரியா கூட்டிட்டு வந்து கட்டி வச்சிருக்கோம் என் பையனுக்கு. எங்க குடும்பமே இவ வந்த நாளையில இருந்து நாசமா போயிட்டு இருக்கு. நீங்க வேற இதுல போங்க வெளியே. நான் அப்பவே சொன்னேன் அவ மூஞ்சில வயசு தெரியுதுன்ட்டு. நீ தான் டவுசரை பார்த்துட்டு நான் இப்போ உள்ள பிள்ளைகள் இப்படிதான் அலையும் கிளையும்ட்டு அலைஞ்ச. என்னை கூட்டு வச்சு நீ அசிங்கப்படுத்துறியா? அடச்சி வா வெளியே. ஏண்டி நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்ப வீட்டுக்குள்ள எதுக்குடி உனக்கு கூலிங் கிளாஸ்? கூலிங் கிளாஸையும் போட்டுட்டு அரையும் குறையுமா அலைஞ்சிக்கிட்டு ஒழுங்கா இழுத்து சேலையை கட்டிட்டு அலையன. இரு இரு, உன் துணியெல்லாம் தீய வைக்க போறேன் நான் இப்போ. ஏ அத்தை, என் துணி மேல நீ கைய வச்ச நீ செத்த. துணிமணி போட்டுட்டு அலையிறத பாரு. வேணும்னா என் துணியை நான் தாரேன், நீ போட்டுட்டு அல. மரியாதையா பேசிடி பைத்தியக்காரி. ஆமா ஆமா, உன் வீட்டுல வந்து நான் இவ்வளவு நாளா குப்பை கொட்டுறேன்ல, நான் பைத்தியக்காரி தான். எதுவா இருந்தாலும் நேர்ல பார்த்து பேசுடி. ஆ, உன்னை பார்த்தா ரோட்ல போற தெரு நாய் கூட நின்னு பேசாது. அடச்சீப்பா, நாய்க்கு கொழுப்ப பாத்தியா?